நெமிலி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் பெ. வடிவேலு அவர்கள் பொங்கல் பரிசு வழங்கும் விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி கிழக்கு ஒன்றிய திமுக கட்சி நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றிய திமுக கழக செயலாளரும் நெமிலி ஒன்றிய பெருந்தலைவருமான பெ. வடிவேலு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள் வழங்கிய புத்தாடைகள் மற்றும் கேலண்டர் ஆகியவற்றை ஒன்றிய கழக நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள் மற்றும் கிளை கழக பொறுப்பாளர்களுக்கு ஒன்றிய செயலாளர் பெ. வடிவேலு அவர்கள் வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் பவானி வடிவேலு மற்றும் துணை அமைப்பாளர்கள் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அப்துல் ரசீர், ஒன்றிய அவைத் தலைவர் புருஷோத்தமன், துணை செயலாளர்கள் முகமது அப்துல் ரஹ்மான், பாண்டியன், பாரதி ஜெயச்சந்திரன், ஒன்றிய பொருளாளர் சங்கர், மாவட்ட பிரதிநிதிகள் விநாயகம், ஹரிகிருஷ்ணன், மாவட்ட இலக்கிய துணை அமைப்பாளர் ஜானகிராமன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஒன்றிய பிரதிநிதிகளே, கழக உடன்பிறப்புகளே, அருமை சகோதர சகோதரி, இந்தியர் அனைவரும் இணைந்து வாழ்ந்திட ராய் இணையற்ற உழைப்பை நல்கி நாடு உயர நாமும்.
வாழ்த்துறை வழங்குவார். நீண்ட நேரம் பேசுவார் அவர் கூட, ஆனா எனக்கு வந்து ஷார்ட்டா பேச.
ஒன்றிய செயலாளர் சார்பாக, இளைஞரணி சார்பாக பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்துட்டோம். ஆஹ் இந்த சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் எல்லாருமே சமமா வைக்கணும். ஒரே ஈக்குவலா முன்னாடி எவ்வளவு வைக்கிறாங்களோ அந்த மாதிரி சொன்ன அமைப்பு.